puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. வேல்ராம்பட்டு உழந்தை ஏரியை சுற்றி பனை விதைகள் நடுகின்ற நிகழ்வு முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு எல் சம்பத் அவர்களது தலைமையில் நடைபெற்றது. ஆனந்தன் அவர்கள் பனை விதைகள் நடுவதை கடந்த ஒன்பது வருடங்களாக சிறப்பாக செய்து வருகிறார்.
வணக்கம், நான் முதலியார்பேட்டை எம்எல்ஏ சம்பத் பேசுகிறேன். ஏரிக்கரை பண்டு வந்து நிறைய விஷயத்தில் வந்து ஊரை காப்பாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இந்த பண்டை தான் நம்பியிருக்கோம். இது பல ஆக்கிரமிப்புக்கெல்லாம் தாண்டி இப்போ தான் ஏரி வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் வந்திருக்கு. இப்போதைக்கு வந்து இந்த ஏரி பண்டு ரோடு வந்து பைபாஸ் ரோட்லேருந்து டுவர்ட்ஸ் வில்லியனூருக்கு வந்து ஒரு ரோடு சேங்ஷன் ஆகிருக்கு. அதில் சில மரங்கள் அப்புறப்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இன்றைக்கி கால சூழ்நிலைக்கு பொறுத்த வரைக்கும் ரோடு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறன்றது சட்ட ரீதியாக தேவைப்பட வேண்டிய ஒன்று. அப்படின்னும் போது மரங்கள் அப்புறப்படுத்துறதுல பல பேருக்கு மன கஷ்டங்களும் இருந்தது. அந்த தருணத்தில் எப்பயுமே சமுதாய அக்கறையோட நிறையா நல்லதை செஞ்சிட்ருக்க புறநாகம் குப்பம் ஆனந்த் சார் அவர் க கான்டாக்ட் பண்ணேன். நான் இந்த ஏரி பண்டு ஃபுல்லாக பனைமரம் வைக்கணும்னு கேட்டிருந்தோம். அதில் வந்து அவர் கேட்டதுமே எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் என்றைக்குன்னு சொல்லுங்கள் சார், நாங்கள் ரெடி பண்ணிடுறோம்னாரு. ஸோ அவங்கக்கிட்ட இப்போதைக்கு வந்து இந்த ஃபுல் பண்டுலேருந்து நம்ம வேல்ராம்பட்டிலேருந்து உழந்தை ஃபுல் ஏரி ஏரி பண்டும் வந்து பனங்கன்று இப்போ நட்டு நட்டுட்ருக்கோம். அடுத்தது பண்டோட ஆப்போசிட் சைட்லேயும் அடுத்த மாதம் ஃபுல்லாகவே கேட்டிருக்கோம், அதுவும் தரேன்னு இருக்காங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சயின்ஸ் எந்த அளவுக்கு இருந்தாலும் இந்த பனை மரம்ன்றது வந்து சயின்ஸை தாண்டின ஒரு பெரிய ஒரு விஷயம். அதை வந்து இன்றைய தேதிக்கு வந்து இந்த பனைமரம் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லான விஷயம், அதனால் ஒரு ஊர் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுதுன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை பாதுகாக்கணுன்றதுக்காக ஒரு பெரிய சோஷியலிஸ்ட்டாக நிறைய விஷயம் செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் வந்து இந்த பண்டை அழகுபடுத்தி இந்த ஏரியை டூரிசம் ஸ்பாட் ஆகிட்டுன்னு வரணும் தான் என்னோடய கனவு. அதை சீக்கிரமாக நினைவாக்கிறதுக்கு இவங்களோட ஒத்துழைப்புலாம் கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஏரி
ஏரியில் வந்து நிறைய இந்த தாமரை பூத்திருக்கு சார், அதெல்லாம்
ஆமாம், இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம் மேடம். இப்போ இதுக்குன்னு ஒரு வெஹிக்கிள் ஒன்று கேட்டிருக்கோம். அந்த வெஹிக்கிள் வந்து ப்ரொப்போசலில் லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஏரியில் இருக்கக்கூடிய இந்த தாமரை ஃபுல்லாக, ஆகாய தாமரை ஃபுல்லாகவே எடுத்துடுறதுக்கான அந்த ப்ரொப்போசல் முடிஞ்சிடுச்சு. ஸோ ஏரியை ஆழ ஆழப்படுத்தி பண்டை ஸ்ட்ராங் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ இதை வந்து ஃப்யூச்சராக ஒரு பெரிய எங்களுக்கு இப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் என்னென்னா, இந்த ட்வின் ஏரின்னு சொல்லுவாங்க இதை, உழந்த முருங்கைப்பாக்கம் ஏரி, வேல்ராம்பட்டி ஏரின்னு சொல்லுவோம். இந்த ட்வின் ஏரி பார்த்திங்கன்னா டவுனில் இருக்கக்கூடிய பெரிய ஏரி இதுதான். ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்து ஒரு சில சமூக சமூகத்தில் வந்து நிறையா பேர் வந்து தனக்கு சொந்தமாக கையாடல் பண்ணி வச்சுருந்ததுனால இந்த ஏரியே வந்து மொத்தமாக பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலு ஏரி தான் இருக்கும் லிஸ்ட்டில்.
அந்த லிஸ்ட்டில் இந்த ரெண்டு ஏரியுமே இல்லாமல் இருந்தது. நான் அரசியலுக்குள்ளே வரும்போது இந்த ஏரியை காணோன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ஜிஓ இஷ்யூ போட்டு இந்த ரெண்டு ஏரி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ தான் ஏரி வந்து நம்மளோட அக்கௌண்டபிலிட்டி கவுண்டில் வந்திருக்கு. மொத்தமாக பாண்டிச்சேரியில் பாண்ட்ஸ் அண்ட் லேக்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபோரில் இந்த ரெண்டு லேக்குமே இல்லாமலே இருந்தது.
ம்
இப்போ அந்த எயிட்டி ஃபோர் லிஸ்ட்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்துட்டோம்.
ம்
அடுத்த வருஷத்தோடு அவங்களோட டெண்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை கவர்மெண்ட்டும் மக்களுக்கும் கொடுக்குற மாதிரி எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டோம். ஜிஓவும் இஷ்யூ ஆகிடுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஏரியை வந்து ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக ஆக்கி மக்களோட பயன்பாட்டுக்கும் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் கண்டிப்பாக சார்.
அதை சீக்கிரம் செஞ்சிருவோம்.
அந்த
நன்றி.
சார், இந்த கிளீனிங்க்கு நீங்கள் ஏன் வந்து ஸ்கூல் சில்ட்ரன் என்எஸ்எஸ்லாம் இருக்காங்களா, அவங்க
முருங்கைப்பாக்கம் அந்த
லாஸ்ட் டைம் பண்ணோம், ஃபுல்லாக பண்ணி எடுத்தோம்.
யூஸ் ஆ
அதில் என்ன ஒரே ஒரு சட்ட சிக்கல் இப்போ இருக்குன்னா, அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஒரே ஒருத்தவங்க வந்து அந்த ஏரியை வந்து டெண்டரில் வச்சுருக்காங்க,
ஓகே.
ஓ
ஏலம் எடுத்து வச்சுருக்காங்க, வருஷம் வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட இதில் இருக்கும்போது யாரும் உள்ளே வரக்கூடாது, நோ சில டிஸ்பியூட்ஸ் வருது. அதனால் இன்னும் செவன்த் மந்தோட அவங்களோட டெண்டர் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கையில் வந்துடும். அதுக்கப்புறம்
இல்லை, க்ளீன் பண்ணிட்டு இன்னும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும்.
இல்லை, கண்டிப்பாக க்ளீன் பண்ணால் மட்டும்தான் ஸ்பாட்டாக எடுத்துன்னு வர முடியும்.
இல்லை, போட்டெல்லாம் கூட விட்டுருந்தாங்க.
ஏன்னா ஃபுல்லாகவே இப்போ போட்லாம் அந்த சைடில் விட்டுருந்தாங்க.
ம்
இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு இருக்காங்க, ஏரி ஆ ஆழப்படுத்திகிட்டு இருக்கோம்.
ஆ
ஓ
ஒரு அறநூறு லாரி கொடுத்துருக்கோம். இப்போ நான் சொந்தமாகவே அறநூறு லாரிக்கு மண்ணை கை இதை எடுத்தேன், டீசல் பண்ணேன். நான் முதல்ல சோஷியலிஸ்ட்டாக இருக்கும்போது ஒரு அறநூறு லாரிக்கு வந்து டீசல் பண்ணி தான் எடுத்தோம். இப்போ யார் கேட்டாலும் கொடுக்க சொல்லியிருக்கோம். கவர்மெண்ட்டே இப்போ வந்து ஒரு லாரிக்கு வந்து ஆயிரரூவான்னு சொல்லிட்டு டீசல் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நிறையா பேர் ஏரியில் ஆழப்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்க சொந்த தேவைக்காக மண் எடுக்கிறாங்க. அதுக்கான ஒரு அளவு கொடுத்துருக்கோம், இத்தனை அடி தான் எடுக்கணும், ஒரே இடத்துல ரொம்ப ஆழமாகவும் போயிடக்கூடாது, ஸோ பரவலாக எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆ
அதுவும் இப்போ வந்து ஒர்க் ஆன் ப்ராக்ரஸ் போயிட்டுருக்கு. இந்த மழைக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ ஆழப்படுத்துகிறாங்களோ மீதி இந்த மழை வரும்போது இந்த ஆகாய தாமரை எடுக்கிறதுக்கான அந்த வெஹிக்கிள் வந்துடும். அந்த வெஹிக்கிள் வந்துட்டுனா இது வந்து ஃபுல்லாகவே ஏரி வந்து மக்கள் பயன்பாட்டுக்கான பெரிய ஏரியா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சார். அந்த தெருவே ரொம்ப க்ளீனாக அழகாக இருக்குங்க சார்.
Thank you thank you. சந்தோஷம் madam.
நாங்கள் எல்லாம் பார்த்த தெருவே. அப்போ கேட்டப்போ மௌலி தான் சொன்னார், உங்கள் உங்கள் நேம் சொன்னார். சரி, okay.
Thank you thank you madam.
உங்கள் பேர் சொன்னோடனே உடனே வந்துட்டாங்க.
வழி சாலை நாலு வழி சாலையெல்லாம் வந்துருச்சு. ஸோ நாங்கள் என்ன கேட்டிருந்தோன்னா, மரத்தை அப்படியே பிடுங்கி நடுற மாதிரி மிஷின்லாம் இருக்குது, அந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம்.
ஆமாம்.
பட் இன்னும் கவர்மெண்ட் அதுக்காக செட்டப் பண்ணலை. இப்போ இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேங்கிங் ஆஃபீஸர்ஸ்லாம் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. கேட்டாக்கா கையெழுத்து போகிறது மட்டும்தான் வராங்க. இப்போ நீங்கள் பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வெஹிக்கிள் மிஷின் வந்துருச்சு. மரத்தை அப்படியே பிடுங்கி பக்கத்தில் நட்டு கொடுத்துரும், வேரோடு பிடுங்கி நட்டு கொடுத்துரும்.
யா, டிஸ்பிளேஸ்மெண்ட்.
டிஸ்பிளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் இப்போ இப்போ லேட்டஸ்ட்டான இது வெஹிக்கிள்லாம் இருக்குது. பட் அதை நான் அவங்க ரெடி பண்ண வர மாட்டுறாங்க. அப்போ நாம் தான் முடிவு பண்ணணும், இவ்வளோ மரத்தை நம்ம எடுக்கணும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மரமாவது அடிபடும் இந்த ரோடு வரும்போது. பட் இந்த ரோடு இப்போ மஸ்டான ரோடு. இங்கே இருக்கக்கூடிய ஊர்லேருந்து ஸ்கூலுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா இதில் தான் போகிறாங்க, வழுக்கி விழுறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஒருத்தவங்க இது மண்ணிலே போய் சரிஞ்சு இறந்து போயிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படின்னும் போது நம்ம அதுக்கான வழிகளை தேடும்போது சில வந்து மரங்கள் அப்புறப்படுத்தி தான் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கு ஒரு மரத்துக்கு பத்து மரம் வைக்கணும். இது நம்மளோட கான்செப்ட். ஒரு மரத்தை நம்ம எடுக்கிறோன்னா பத்து மரம் வைக்கிறதுக்கான காலகட்டத்துக்கு நம்ம வந்துடணும். அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ இன்றைக்கி இவ்வளோ மரம் வைக்கிறோம், அடுத்த வருஷம் வைக்கிறோம், ரெண்டாயிரம் மரம் வச்சு நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
அதுதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். சமூகன் சமூக சேவை அறக்கட்டளை பாண்டிச்சேரி நாவற்குளம் பகுதியிலேருந்து நான் இங்கே வந்து பனை விதை நடுறதுக்காக வந்திருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பனை விதை நடுறதுல நம்ம தனசுந்தராம்பாள் அறக்கட்டளை பூர்ணாங்குப்பம் ஆனந்தன் ஐயா தொடர்ந்து ஒரு ஒன்பது வருடங்களாக வந்து பாண்டிச்சேரி முழுக்க நிறைய இடங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட வந்து எங்கள் அமைப்பு வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கு. இந்த பனை விதை எதுக்காக பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் பாதுகாக்கிறதுக்காகவும் மற்றும் இயற்கையை பாதுகாக்கணும் என்பதற்காகவும் இந்த பனை விதைகளை வந்து நட்டுட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் பனை விதை நட்டுட்டு வரோம். அந்த கடற்கரை ஓரம், ஏரிக்கரை, குளக்கரை ஓரங்களில் இந்த பனை விதை நட்டதுனால பொதுமக்களுக்கு அடுத்து வரும் காலங்களில் நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதில் வந்து நிறைய சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றும் எங்களுடைய நோக்கம் என்னென்னா மரங்களை பாதுகாக்க வேண்டும், யாருமே மரத்தை தயவுசெய்து வெட்டாதீங்க, வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வரோம். இதை சார்ந்து தான் இந்த மேடம் வந்து நீங்கள் கலாவிஸ் மேடம் வந்து எங்களை நீங்கள் வந்து சந்திச்சாங்க.
வணக்கம் சரவணன்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இந்த ஏரியை வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு அதாவது அந்த கரைகளை பலப்படுத்தி நம்ம வந்து பனைமரம் நடணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கான கான்செப்ட்டு.
கான்செப்ட். ஆமாம் ஆமாம்.
இதை வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பனை மரத்துக்கு மட்டும் ஒம்பது வருஷமாக ஐயா கூட நம்ம ஆனந்த ஐயா கூட பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆனந்தன்?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலியார்பேட்டை எம்எல்ஏ இருக்காருங்களா சம்பத் சார், அவங்களுடைய தலைமையில் இன்றைக்கி வந்து இந்த வேல்ராம்பட்டி ஏரியாவில் பனை விதை நடணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அதை தொடர்ந்து நாங்கள் இன்றைக்கி வந்து பனை விதை நட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பனை விதைகள் வந்து நடுறதா வந்து கேட்டிருந்தாங்க.
ஓ, சரி சரி.
அதுக்கு பிரகாரம் நட்டுட்டு இருக்கோம். இந்த பனை விதையினால மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முக்கியமாக நாங்கள் வந்து இது பண்ணுறோம்.
இல்லை, இந்த பனை மரம் அப்படிங்கிறது வந்து ஏன் ஏரிக்கரை ஓரத்தில் நடணும், அதனுடைய பலன் என்ன?
ம் ஆமாம், கரெக்டான ஒரு விஷயம் கேட்டிருக்கு மேடம். ஏன்னா இந்த ஏரிக்கரை ஓரங்கள் நடுறதுனால அந்த மண் அரிப்பு தடுக்கப்படுது. இன்னொன்று மழை இருக்கு இல்லையா, மழை தண்ணி அப்படி நேரடியாக பூமிக்கு அடியில் கொண்டு போயிட்டு அந்த நிலத்தடி நீர் பாதுகாக்கிறது பனை மரத்துக்கு மட்டும்தான் உண்டு. இன்னொரு மற்ற மரங்கள் பார்த்தீங்கன்னா அது தண்ணியை வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். ஆனால் இந்த மரம் மட்டும் தண்ணியை சேமித்து வைக்கும்.
புரிஞ்சது.
அது மட்டும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி அந்த வேர் வேர் பார்த்தீங்கன்னா வேருக்குள்ளே ஒரு லேயரில் மூணு லேயர் இருக்கும், அந்த ஸ்டா மாதிரி இருக்கும்.
ஓ
அந்த ஸ்டா வழியாக தண்ணியை எடுத்து போயிட்டு கீழே வந்து நிலத்தடி நீரை பாதுகாக்க வச்சுருக்கோம்.
ம்.
அதுக்காக தான் அந்த பனை மரத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் மேடம்.
ஓ, ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ஓகே. ஆமாம்,
என்ன சொன்னால் இது என்னமோ பனைமரம் நடுறாங்க பனைமரம் நடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தோடு தான் போய்கிட்டு இருக்கே தவிர அது எதுக்காக அதை நடணும் அப்படிங்கிறது அது நம்ம நம்முடைய தேசிய மரம், அது.
தேசிய மரம், தேசிய மரம். அதில் மட்டும் இல்லாமல் இந்த விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரணாக தான் அது இருக்குது.
அதனால்
விவசாயிகள் மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் மிகப்பெரிய வரம். ஏன்னா அதில் வந்து கருப்பட்டி கிடைக்குது, நொங்கு, பனங்கிழங்கு எல்லாமே கிடைக்குது.
ம் ம் ஆமாம், அடியிலேருந்து நுனி வரைக்கும் எல்லாமே பயன் பயனுள்ள ஒரு மரம்.
எல்லாமே பயனுள்ள ஒரு பெண்களுக்கு வந்து அந்த தைராய்டுன்ற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த பனம், அந்த கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை சாப்பிட்டிங்கன்னா அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதை சாப்பிட்டிங்கன்னா அந்த நோய் குணமாகும். இன்னொன்று கருப்பட்டி இருக்குது. இது எல்லாமே மக்களுக்கு பயன் தரக்கூடிய மிகப்பெரிய உணவு பண்டமாக தான் அந்த மரம் நமக்கு வழங்குது. அதனால தான் வந்து அதை நாங்கள் தேர்ந்தெடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம், ம், ம். ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு. தொடர்ந்து இந்த மரங்களை வந்து அஹ், ஒன்பது வருடங்களாக செய்து கொண்டிருக்கும் உங்கள் அமைப்புக்கு எங்களுடைய அஹ், மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம நம்ம வீடு அப்படின்னு இல்லாமல் இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு பிறகு இந்த சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட நம்ம செய்கிற நிகழ்வுகள், நம்ம செய்கிற விஷயங்கள் ஆஹ், இந்த சமூகத்துக்கான ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்லும்போது அது கூடுதல் சிறப்பு பெறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட உங்களுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா.
நான் வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்து இ- இந்த நிகழ்ச்சிகள்லாம் எடுத்து பொதுமக்களுக்கு காட்டணுன்றதுக்காக அஹ், நம்ம புதுவை கவிதைவாணன் சொல்லிட்டு மேடம் வந்து நிறுவனர் அஹ், திருமதி கலாமிஸ் மேடம் வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லாரையும் சமூக பணியாளர்கள் ஒவ்வொருத்தரையும் இது மாதிரி வந்து எடுத்து மக்களுக்கும் உலகுக்கும் காட்ட வேணும்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் உங்கள்கிட்ட நன்றி கோரிக்கை வைக்கிறேன் மேடம்.
நன்றி, நிச்சயமாக செய்வோம்.